குழி பொருத்தம் என்றால் என்ன? குழி பொருத்தம் ஏன் பார்க்க வேண்டும்? குழி பொருத்தத்தில் மொத்தம் எத்தனை பலன்கள் உள்ளன? குழி பொருத்தத்தில் வந்து பதினோரு பொருத்தங்கள் உள்ளது. குழி பொருத்தம்ங்கிறது வீட்டிற்கு உண்டான அமைப்பில் ஒரு குழிங்கிறது முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு. ஒரு சில நண்பர்கள் முப்பத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு எளிமையாக வகுக்கிறதுக்காக டிவைடட் பை நைன் அமைக்கிறாங்க. பிழை. Divided by eight point zero three சதுரடி divided by eight point zero three தான் அமைக்க வேண்டும். பதினோரு பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் வரணும்? வாய்ப்பு இருந்தால் பதினொன்றும் வரணும். இல்லை சார் எவ்வளோ இருந்தால் நல்லது? மினிமம் எட்டு இருக்கணும். அதில் அதிமுக்கியம் எது எது? ஃபஸ்ட்டு வந்து கர்ப்ப பொருத்தம். அதில் பசுமனை, யானமனை, சிம்மமனை, கருடமனை, அதில் ஏதாவது ஒன்று வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ரெண்டாவது கட்டடத்திற்கு உண்டான வரவு, நிறைய வரவு இருக்கணும், செலவு கம்மியாக இருக்கணும். வரவு பொருத்தம் கூடவும் செலவு பொருத்தம் குறைவாக இருக்கணும். மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். நாலாவது பொருத்தம் யோனி பொருத்தம். கணவன் மனைவி பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும். அஞ்சாவது நட்சத்திர பொருத்தம், இது இருக்கணும். ஆறாவது பொருத்தம் வாரம் ஆறு, ஏழு நாள் ஆறு நாள் அப்படின்னாக்கா வார பொருத்தம் சிறப்பு. அங்கீஷ பொருத்தம், வாழையடி வாழை தலைமுறை பொருத்தம், அங்கீஷ பொருத்தம் கண்டிப்பா இருக்கணும். எட்டு பாருங்க, எட்டாவது அந்த காலத்திலேயே நியூமராலஜி ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஜாதியை கொண்டு போயிட்டு எட்டாவதா வச்சிருக்கார். ஜாதி பொருத்தம் பிராமண ஜாதியா இருக்கணும். ஒன்பதாவது பொருத்தம் திதி பொருத்தம், முப்பது நாட்களுக்கு உண்டான பலன்கள். பதினொன்னாவது ராசி பொருத்தம், பக்கத்து வீட்டுக்காரருக்கு உண்டான அமைப்பு, இங்கிட்டு இருக்கிறவர் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டானது. பன்னெண்டாவது வயது பொருத்தம், மிக இல்லாமல் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்டடத்திற்கு உண்டான வயது பொருத்தம் இருக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.